உலகம் முழுதும் பரந்து விரிந்திருக்கும் ARR CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இக்காணொலியில் 3 சிறுகதைகளை நாம் கேட்கலாம். வக்கீல் சார், என்னை என் பெண்டாட்டிகிட்ட இருந்து காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க. ஏன்பா, என்ன நடந்துச்சு? அதை ஏன் கேட்குறீங்க வக்கீல் சார்? கடந்த 4-5 மாதம் ஒரு புக்கை வாங்கிட்டு வந்து என்னை பாடா படுத்துறா. புக்கா? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க. சொல்கிறேன் சார். மொதல் மாதம் 30 நாட்களில் கராத்தே கற்றுக்கொள்வது எப்படிங்கிற புக்கை வாங்கிட்டு வந்தா. வாங்கிட்டு வந்து 30 நாளும் என்னை உடம்ப ரணகலமாக்கி கராத்தே கற்றுக்கிட்டா. நானும் நம்ம பண்டாட்டி தானேன்னு தாங்கிக்கிட்டேன். இன்ட்ரெஸ்டிங். கேளுங்க வக்கீல் சார். அப்புறம் அடுத்த 30 நாட்கள் வர்மக்கலை கற்றுக்கொள்வது எப்படிங்கிற புக்கை வாங்கிட்டு வந்து 30 நாளும் என் உடம்புல கதகளி ஆடிட்டா. நானும் வலிக்காதது மாதிரியே தாங்கிட்டேன். மூணாவது மாதம் என்ன புக்கு வாங்கிட்டு வந்தாங்க? ஐயோ, 30 நாட்களில் தற்காப்பு கலையை கற்றுக்கொள்வது எப்படிங்கிற புக்கு சார். 30 நாளும் கொரில்லா தாக்குதல் நடத்தி என்னை மேலே கொலைய வச்சுட்டா சார். பாவம் நீங்கள் தான். அப்புறம் நாலாவது மாதம் என்ன புக்கு வாங்கிட்டு வந்தாங்க? 30 நாட்களில் சார்பட்டா பரம்பரையாவது எப்படிங்கிற புக்கு சார். 30 நாளும் முகம் விங்காத நாளே இல்லை வக்கீல் சார். அப்புறம் அஞ்சாவது மாதம் என்ன புக்கு? அதுதான் சார் என்ன தன்னம்பிக்கையே தகர்த்துடுச்சு. அஞ்சாவது மாதம் அவள் வாங்கிட்டு வந்த புத்தகத்தை பார்த்து வெல வெளுத்து போய் இனிமேலும் வீட்டில் இருந்தால் நம்ம உயிருக்கு ஆபத்துன்னு இங்கே ஓடியாந்துட்டேன் வக்கீல் சார். அவ்வளவு அதிரடியான புக்கா அது? அந்த புக்கு பேர் என்ன? 30 நாட்களும் 30 விதமான உப்மா செய்வது எப்படிங்கிற புக்கு வக்கீல் சார். என்ன நேயர்களே, 30 விதமான உப்மாக்களை பற்றி பார்ப்போமா? பாரிஸ் நகரில் ரயில் நிலையம் அருகில் ஒரு முறை ஒரு பயங்கர வெடிகுண்டு சம்பவம் நடந்தது. தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் அனைவரும் தப்பித்தனர். ஆனால் அவர்களுடன் இந்த செயலுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த ஒரு பயிற்சி நாய் மட்டும் போலீசார் வசம் சிக்கியது. ஆனால் அந்த நாயை வைத்துக்கொண்டு போலீசாரால் துப்பு துலக்க முடியவில்லை. காரணம், அது எந்த முறையில் எந்த மொழியில் பயிற்சி கொடுக்கப்பட்டது என்ற விவரம் அங்கிருந்த யாருக்கும் தெரியவில்லை. உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் வளரும் நாய் உட்கார் என்றால் உட்கார்ந்து கொள்ளுமாம். இதை போல எப்படியாவது இந்த நாயை வைத்து குற்றவாளிகளின் இருப்பிடத்தை கண்டறிந்து அவர்களை கைது செய்ய முடிவெடுத்தனர். எல்லோரும் முயற்சி செய்து ஒரு வழியாக ஒரு பன்மொழி கலைஞரை அழைத்தனர். அவருக்கு 60 மொழிகள் வரை அத்துப்படி. அவர் ஒரு ப்ரொஃபஸரும் கூட.
அவரும் வந்து விதவிதமான மொழிகளை பேசி முயற்சி செய்தும் பயனில்லை. அந்த நாய்க்கு ஒன்றுமே புரியவில்லை. கடைசியில் பழம்பெரும் மொழிகளில் ஒன்றான ஹிப்ரு என்ற மொழியில் அவர் பயிற்சியை துவக்கியதும் நாய்க்கு புரிய ஆரம்பித்தது. உடன் அதை வைத்து குற்றவாளிகளின் இருப்பிடம் கண்டு உடன் கைது செய்தது பாரிஸ் போலீஸ். அந்த புரொஃபஸருக்கு பாராட்டுக்கள் குவிந்தது. அந்த பாரிஸ் அரசாங்கம் ஏகப்பட்ட விருதுகளை அள்ளித்தர முடிவு செய்தது. பெரிய விருந்து ஒன்றையும் ஏற்பாடு செய்தது. விருந்தில் அவரிடம் கேட்கப்பட்டது, உங்களால் பாரிஸ் பெருமை அடைந்தது, உங்களுக்கு என்ன வேண்டும், கேளுங்கள், வழங்கப்படும் என்றனர். பணம் வேண்டுமா, விலை கூடிய கார்கள் வேண்டுமா, மாளிகை வேண்டுமா, அரசாங்க பணிகள் வேண்டுமா என்று. அவர் மறுத்துவிட்டார். எனக்கு உதவியாக இருந்த அந்த நாயை மட்டும் தயவு செய்து எனக்கு வழங்கி விடுங்கள் என்றார். அதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியம். சிலர் இவருக்கு பைத்தியம் என்றனர். ஒரு அதிகாரி கேட்டார், ஏன் அந்த நாயை வைத்து நீங்கள் என்ன செய்ய முடியும் என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். அதற்கு அவர், அந்த நாயை என் வீட்டிற்கு கொண்டு போய் என் மனைவி முன் நிறுத்த வேண்டும். ஏனென்றால் நான் கஷ்டப்பட்டு இந்த பல மொழிகள் படிக்க முயலும் போதெல்லாம் அவள் சொல்லுவாள், எந்த நாய் கேட்க போகுதுன்னு இதையெல்லாம் படிக்கிறீங்கன்னு, அதுக்காகத்தான் இதை கொண்டு போகணும்னு சொன்னவுடன் அரங்கம் சிரிப்பொலியில் நிறைந்தது. இறுதியாக ஒரு தன்னம்பிக்கை கதையை பார்ப்போமா? இதன் கதாநாயகி ஒரு நோயாளி. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேருகிறாள். அவள் மனதில் அணு அளவு கூட தாம் குணமடைவோம் என்ற நம்பிக்கை இல்லை. இதனால் மனமும் பாதிக்கப்பட்டுவிட உட்கொள்ளும் மருந்தினால் எவ்வித நன்மையும் ஏற்படவில்லை. ஆனால் அவளை பேணும் செவிலிப்பெண் மட்டும் நம்பிக்கையுடன் அவளை எப்போதும் ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறாள். அவளது அறையின் வெளியில் ஒரு மரம் தனது இலைகளை தினமும் உதிர்த்து கொண்டே வருகிறது. அந்த காட்சி அவளை மிகவும் பாதித்தது. அதை சுட்டிக்காட்டி அதை போல தானும் செத்து கொண்டிருப்பதாக புலம்ப ஆரம்பிக்கிறாள். மரத்தின் ஒரு இலையை தவிர அனைத்து இலைகளும் உதிர்ந்து போகின்றன. அந்த கடைசி இலை விழும்போது தானும் இறந்து விடுவோம் என அஞ்சுகிறாள். சோகத்தின் பிள்ளையை மாறிக்கொண்டே வருகிறாள். செவிலி எவ்வளவு தைரியம் சொல்லியும் அவள் நம்பவில்லை. நாளை காலை கடைசி இலை உதிரும் போது தானும் உதிர்வோம் என்று நம்பினாள். பொழுது விடிந்தது. என்ன ஆச்சரியம், அந்த ஒற்றை இலை உதிரவில்லை. இதை கண்டதும் அவளுக்கு மகிழ்ச்சி பிறந்து விட்டது. நம்பிக்கை விதை முளைத்து விட்டது. அந்த ஒற்றை இலை போல தானும் வாழலாம் என எண்ணி ஆரம்பித்து விட்டாள். மருத்துவரோடும் மருந்துகளோடும் நன்கு ஒத்துழைத்தாள். விரைவில் குணமடைந்தாள். அவள் வீட்டுக்கு செல்லும் நாள் வந்தது. செவிலி வந்து அவளை மரத்தரையில் அழைத்து சென்றாள். அந்த ஒற்றை இலையை பறித்து அவளிடம் தந்தாள்.
அது வெறும் துணியில் வரையப்பட்ட செயற்கை என்பது தெரிகிறது. அந்த செவிலி மரத்தின் கடைசி இலை உதிர்வதற்கு முன் ஒரு ஓவியனை கொண்டு அந்த இலையை மரத்தில் பொருத்தியிருந்தாள். அது அவளது நம்பிக்கையை வளர்க்கும் கருவியாக வெற்றி பெற்றது. பார்த்தீர்களா, நம்பிக்கை என்னென்ன செய்கிறதென்று? திடமான உள்ளமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் உடல் என்ன, உலகையே வென்று காட்டலாம். இதை உண்மை என்று நம்புங்கள். உடலும் உள்ளமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ளவை. அங்கே சிறு நம்பிக்கை தூறல் பட்டால் போதும், செடிகளும் பூக்கும் பூத்து குலுங்க ஆரம்பித்துவிடும்.